வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா கடமாய் வறுவல். இந்த கடமா வறுவல் வந்து கடமா தொக்கு ஏற்கனவே இதுக்கு முன்னால் நான் சமைச்சு வீடியோ போட்டிருக்கேன். அந்த கடமா தொக்கை விட அந்த கடமா வறுவல் பண்ணுறது ரொம்ப சுலபம். இதுக்கு வந்து தேவையான பொருள்னு பார்த்தா சுத்தம் செய்யப்பட்ட கடமா, இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மிளகாய் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூள், எல்லாமே எல்லா பொருளும் சேர்த்து அரைச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பூண்டு தட்டி எடுத்துக்கணும். அந்த பூண்டு இடிச்சு எடுத்துக்கணும். பூண்டு, கருவேப்பிலை பண்ணணும்னா அடுப்பு பற்ற வச்ச மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இந்த சுத்தம் செஞ்ச கடமாவை தண்ணியே இல்லாமல் வடிகட்டி இதில் சேர்த்துக்கணும். ஏன்னா கடமாவே தண்ணி விடும், அதனால தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சம் உப்பும் எடுத்து வச்சிருக்கோம், அதுவும் இதிலேயே போட்டுடணும். அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் கலந்து விட்டுருக்கணும், அவ்வளவுதான். இது தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. நீங்களே அப்படியே பாருங்க, தண்ணி விடும். இங்கே பாருங்க, நான் தண்ணியே சேர்க்கலை, ஆனால் தண்ணியை விடுது பாருங்க. நான் கொஞ்சம் தண்ணி கூட வைக்கல, ஆனால் அதுவே அந்த தண்ணி விட்டு அந்த தண்ணியிலேயே அது வெந்துடும். தண்ணியே சேர்க்கல, அதே தண்ணியிலேயே கடமா நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம தாளிக்கணும். அடுப்பு பற்ற வச்சாச்சு, அதில் ஒரு வாணலி வச்சாச்சு. இப்போ நம்ம அதுக்கு தாளிக்க தேவையான எண்ணெயை நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு, ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ பூண்டு வதங்கிடுச்சுங்க. இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்ச கடமாவை நம்ம இதை சேர்க்க போகிறோம். இந்த தாளிப்போடு சேர்ந்து நல்லா கடமா நல்லா கலந்து நல்லா வெந்துடுச்சு. சுவையான கடமாய் வறுவல் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.